வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு 14 பிப்ரவரி 2026 சனிக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எப்படி அமையும்? வேலை, பணம், குடும்பம், காதல், ஆரோக்கியம் ஆகிய அனைத்தையும் இப்போது விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று வேலை தொடர்பான சவால்கள் இருக்கலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. பண விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். மாலை நேரம் சுபமாக அமையும். ரிஷபம். பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்றம். காதல் மற்றும் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும் நாள். புதிய பொருள் வாங்கும் யோகம் உண்டு. உடல் நலத்தில் சிறு சோர்வு இருக்கலாம். மிதுனம். பேச்சில் கவனம் அவசியம். வேலையிடத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். பயண யோகம் உண்டு. கடகம். குடும்ப நலனில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பெற்றோரின் ஆலோசனை பயன் தரும். பண வரவு தாமதமாகினாலும் கிடைக்கும். மன அமைதிக்காக தியானம் நல்லது. சிம்மம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம். காதல் வாழ்க்கையில் புரிதல் தேவை. ஆரோக்கியத்தில் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம். கன்னி. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பண சேமிப்பு குறித்து சிந்திப்பீர்கள். வேலைகளில் மெதுவான முன்னேற்றம். குடும்பத்தில் அமைதி நிலவும். துலாம். உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். காதல் மற்றும் திருமண பேச்சுகள் சாதகமாக அமையும். கலை, அழகு சார்ந்த துறைகளில் நன்மை. விருச்சிகம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழிலில் முன்னேற்றம். மறைமுக வருமான வாய்ப்பு. உடல் நலத்தில் கவனம் தேவை. தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும் நாள். கல்வி மற்றும் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்தி. நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். மகரம். வேலைப்பளு அதிகரிக்கும். உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உடல் சோர்வு ஏற்படலாம். கும்பம். புதுமையான யோசனைகள் செயல்படும் நாள். பண விஷயங்களில் சீரான நிலை. உறவுகளில் பொறுமை அவசியம். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. எதிர்பாராத நல்ல செய்தி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மன அமைதி முக்கியம். இன்றைய சிறப்பு பரிகாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு. எள் தீபம் ஏற்றுதல். கருப்பு எள் அல்லது கருப்பு துணி தானம். இன்றைய நாளில் தடைகள் குறையும். 14 பிப்ரவரி 2026. பொறுமை, நிதானம், நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை வெற்றிகரமாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.